الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மனித சமுதாயம் நேர்வழி பெறுவதற்காக அருள்மறையாம் திருக்குரானை வழிகாட்டும் ஒளிவிளக்காக அனுப்பி வைத்தான். அந்த வேதத்தினுடைய அடிப்படை நோக்கம், உலகத்தில் வாழுகின்ற மனிதர்களெல்லாம் நேர்வழியில் வாழ வேண்டும். மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்வும் அவனுடைய சமூக வாழ்வும் அவனுடைய குடும்ப வாழ்வும் எல்லாம் இரையச்சத்தின் அடிப்படையில் அமையப்பெற வேண்டும் என்பதுதான். இந்த இஸ்லாத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்டுவதற்காக அரும்பாடுபட்ட அத்தனை பேரும் தம்முடைய அமல்களெல்லாம் இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்டனவா என்ற அச்சத்தோடும் பயத்தோடும் தான் தம்முடைய வாழ்வை அவர்கள் கழித்திருக்கின்றார்கள். இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டக்கூடிய பொறுப்பை ஏற்றவர்கள். அல்லாஹ் அவர்களிடம் வழங்கினார்.
அவர்கள் தனக்கு துணையாக தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்துக் கொண்டார்கள். இருவரும் சேர்ந்து காபத்துல்லாவை கட்டி எழுப்புகின்றார்கள். இந்த உலகத்தில் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா என்பது அருள்மறையாம் திருக்குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற உண்மை. இந்த உலகம் உள்ளளவும் காபத்துல்லா என்கின்ற அந்த அல்லாஹுவின் வீடு இருக்கும். அப்படி உலகம் உள்ளளவும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த புனிதமிக்க இறை இல்லத்தை கட்டி எழுப்பிய பின் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் நம்மிடமிருந்து இந்த அமலை ஏற்றுக்கொண்டானா என்கிற ஒரு கேள்வி அவர்களுக்கு இருந்தது. அதனால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய மகன் இஸ்மாயிலையும் துணைக்கு வைத்துக் கொண்டு கேட்ட துவாவை அல்லாஹ் சொல்லுகிறான், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். இறைவா, எங்கள் இருவரிடமிருந்தும் இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நீ அனைத்தையும் கேட்பவன், அனைத்தையும் அறிந்தவன். வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இறைவா, எங்களுடைய பிழைகளை நீ மன்னிப்பாயாக, நீ பிழைகளை மன்னிப்பவன், இரக்கமுள்ளவன் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எங்களுடைய பிழைகளை நீ மன்னித்தால்தான் நாங்கள் செய்த இந்த உன்னதமான அமல் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல் என்கின்ற உயர்ந்த தரத்தை அடைய முடியும். எங்களிடத்திலே நாங்கள் பிழைகளை வைத்துக்கொண்டு, தவறுகளை வைத்துக்கொண்டு எங்களுடைய அமல்களை நீ ஒப்புக்கொள்வாயாக என்று நாங்கள் கேட்கவில்லை. எங்களுடைய பிழைகளையும் நீ மன்னிக்க வேண்டும், எங்களுடைய அமலையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள், அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் ஒரு கோரிக்கையை வைக்கின்றார்கள். இறைவா, இந்த உலகத்தில் லா யன்பகி லி அஹதி மின் பாதிஹி ரப்பி ஹப்லி முல்கன் லா யன்பகி லி அஹதி மின் பாதி, இந்த உலகத்தில் எனக்கு பின்னர் இனிமேல் யாருக்கும் நீ தராத, யாருக்கும் நீ தராமல் இருக்கக்கூடிய ஒரு விரிந்து பரந்த அரசாட்சி எனக்கு நீ தா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். நீ எனக்கு இப்போது தரப்போகின்ற ஆட்சியும் அதிகாரமும் எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும் என்றால், எனக்கு பிறகு இவ்வளவு பெரிய ஆட்சியை யாரும் பெறக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு விசாலமான ஆட்சியை எனக்கு நீ தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துவா செய்தார்கள். அப்படி துவா செய்வதற்கு முன்னர் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வைத்த கோரிக்கையை அல்லாஹ் சொல்கின்றான், ரப்பு ஃபிர்லி, இறைவா என்னுடைய பிழைகளை நீ மன்னிப்பாயாக என்பதுதான்.
ஏனென்றால் நபிமார்கள் ஏன் இப்படி தங்களுடைய துவாக்களை அமைத்துக் கொண்டார்கள்? இறை தூதர்களின் பிரார்த்தனையை நாம் சூரா அம்பியா என்ற அத்தியாயத்தில் இன்னும் பல அத்தியாயங்களில் நாம் பார்த்தோம் என்றால், நபிமார்கள் கேட்கின்ற எல்லா துவாக்களிலும் தங்களை மன்னிக்க அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கோரி இருக்கின்றார்கள். இறைவா, எங்களை நீ மன்னிப்பாயாக என்று கேட்டுவிட்டு அதற்கடுத்து தங்களுடைய கோரிக்கையை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் அவர்கள் பிழை செய்து விட்டார்கள், குற்றம் செய்து விட்டார்கள் என்பதல்ல. மாறாக தன்னை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு அவர்கள் ஒரு வழியை காட்டுகிறார்கள். நீங்கள் துவா செய்ய வேண்டுமானால், பிரார்த்தனை செய்ய வேண்டுமானால் அல்லாஹ்விடத்திலே முதலிலே நீங்கள் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிழைகள் மன்னிக்கப்பட்டால் தான் உங்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய தரத்தை பெற முடியும். ஒரு அடியானுடைய துவாவை அல்லாஹ் எப்போது ஏற்றுக்கொள்கிறான் என்றால், அவன் பிழைகளற்றவனாக குற்றமற்றவனாக இருக்கும் போதுதான் அல்லாஹ் அந்த அடியானுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்கிறான். எனவே பாவ மன்னிப்பு தேடிவிட்டு அதன் பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி நமக்கு தெரியும். நாம் பரவலாக அவர்களை பற்றிய தகவல்களை அறிந்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அவர்கள் உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களுக்கும் இஸ்லாத்தை கொண்டு சென்றவர்கள். அறியப்பட்ட உலகத்தில் ரோம் என்றும் பாரசீகம் என்றும் இரண்டு வல்லரசுகள் இருந்தன. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய நேரத்தில் அந்த ரோம் பாரசீகம் என்கின்ற இரண்டு வல்லரசுகளை நோக்கியும் அவர்கள் தங்களுடைய படைகளை அனுப்பி வைத்தார்கள். செல்லும் இடங்களுக்கெல்லாம் முஸ்லிம்கள் வெற்றிகளை குவித்து விட்டு வந்தார்கள். ஒரு நாள் ஒன்றுக்கு 363 சதுர மைல்களுக்கு அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள் என்று அவருடைய வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். தி 100 என்கின்ற ஒரு நூலாசிரியர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரலாற்றிலே திருப்புமுனையை ஏற்படுத்திய உலக வரலாற்றில் உலகம் தோன்றிய நாள் முதல் இதுவரைக்கும் வரலாற்றிலே திருப்புமுனையை ஏற்படுத்தியவர்கள் என்று 100 பேரை பட்டியலிட்டால் அதிலே முதலிடத்தை நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் தருவேன் என்று சொன்ன அந்த மைக்கேல் ஹார்ட் என்கின்ற அந்த ஆங்கிலேய நாட்டின் அறிஞர் அவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு 52வது இடத்தை கொடுத்தார். ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு 52வது இடம் என்ற கேள்விக்கு அவர் சொல்லுகின்றார், இஸ்லாத்தினுடைய கூறுகளும் அதனுடைய தன்மைகளும் எப்படிப்பட்டன என்றால் அது வேகமாக உலகமெங்கும் பரவக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மார்க்கம். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் இஸ்லாத்தை பரப்பாவிட்டால், உமர் என்கின்ற ஒரு மனிதர் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்காவிட்டால் அந்த கொள்கை இவ்வளவு வேகமாக பரவி இருக்கும் என்று என்னால் சொல்ல இயலாது என்று சொல்லிவிட்டு அவர் மேலும் ஒரு வார்த்தையை சொல்கின்றார். உமருடைய ஆட்சி காலத்தில் எந்தெந்த நிலப்பரப்புகள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனவோ அந்த நிலப்பரப்புகள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாத்தினுடைய அரவணைப்பிலே தான் அது இருக்கிறது. எனவே வரலாற்றில் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியவர்.
என்று சொல்கின்றார். வீழ்த்த முடியாத வல்லரசுகள் என்று தங்களை நினைத்து இருமாப்பு கொண்டிருந்த இரண்டு வல்லரசுகள் ரோமும் பாரசீகமும், அதை தன்னுடைய வாழ்நாளிலேயே மண்டியிட வைத்த ஆற்றல் மிக்கவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதற்கேற்ற போர் வீரர்களை முஸ்லிம்களிடமிருந்து அவர்கள் பொறுக்கி எடுத்தார்கள். அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு நம்பிக்கை ஊட்டினார்கள். நம்பிக்கை ஊட்டி அந்த வல்லரசுகளை எல்லாம் அவர்கள் தன்னுடைய காலடியிலே மண்டியிட வைத்தார்கள். அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மனதுக்குள்ளே ஒரு கேள்வி இருந்தது. நம்முடைய செயல்கள் எல்லாம் இறைவன் ஒப்புக்கொள்வானா என்பதுதான் அவர்களுக்கு இருந்த கேள்வி. நான் செய்த நன்மைகளுக்கெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்று கூட நான் பெரிதாக கற்பனை செய்யவில்லை. என்னை நரகத்திலே இருந்து விடுவித்தால் எனக்கு அதுவே இறைவன் செய்யக்கூடிய பெரும் பாக்கியம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்று அவருடைய வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். ஏன் ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செல்லும் இடங்களுக்கெல்லாம் வெற்றியை குவித்தவர், ஒரு மிகப்பெரிய போர் வீரர். அவர்கள் ஒரு படைக்கு தளபதியாக பொறுப்பேற்று விட்டார்கள் என்று சொன்னால் அந்த அணிக்கு வெற்றி தான் கிடைக்கும், தோல்வி என்பதே கிடைக்காது என்பதை தன்னுடைய வாழ்நாளிலே நிரூபித்தவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஆனால் அவர்களுக்கும் அந்த எண்ணம் இருந்தது, எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய அமல்களை ஒப்புக்கொள்ள வேண்டும், மறுமை நாளில் நம்முடைய அமல்கள் எல்லாம் காற்றில் பரத்தப்பட்ட புழுதிகளாக ஆகிவிடக் கூடாது, அவைகளெல்லாம் மறுமையில் நம்மை கடை தேற்றுகின்ற, நம்மை காப்பாற்றக்கூடிய வலிமைமிக்கவைகளாக அந்த அமல்கள் இருக்க வேண்டும் என்று காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்தில் தன்னுடைய நண்பர்களிடத்திலே உரையாடியதாக நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். முஹம்மது ஃபாத்திஹ் என்கின்ற ஒரு புகழ்மிக்க ஆட்சியாளர் இருந்தார். முஸ்லிம்களுடைய உஸ்மானிய சாம்ராஜ்யம் துருக்கியிலே சுமார் 6 நூற்றாண்டுகளுக்கு உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் தலைமையாக வீற்றிருந்த உஸ்மானிய சாம்ராஜ்யத்தினுடைய மிக முக்கியமான கலீஃபாக்களிலே ஒருவர் முகமது அல் ஃபாத்திஹ். அவர் the great symbol of Christian power என்று சொல்வார்கள். கிறிஸ்தவ அதிகாரத்தினுடைய மிக முக்கிய அடையாளங்களில் ஒன்று கிரேட் சிம்பல் என்று சொல்லப்படக்கூடிய கான்ஸ்டான்டினோபிளை முஸ்லிம்களின் கைகளிலே கொண்டு வந்து சேர்த்தவர் முகமது அல் ஃபாத்திஹ் அவர்கள். 1700 ஆண்டு காலமாக எந்த எதிரி நாட்டினுடைய படைகளுக்கும் அது எல்லோரும் அதை அந்த கான்ஸ்டான்டினோபிளை குறிவைத்திருந்த போதிலும் கூட 1700 ஆண்டுகளாக எந்த நாட்டாலும் பிடிக்க முடியாத, எந்த வல்லரசு நாடுகளாலும் கைப்பற்ற முடியாத கோட்டையாக திகழ்ந்தது கான்ஸ்டான்டினோபிள். அதை வீழ்த்தி முஸ்லிம்களுடைய காலடியிலே கொண்டு வந்து சேர்த்தவர் முகமது அல் ஃபாத்திஹ். செல்லும் இடங்களுக்கெல்லாம் வெற்றியை குவித்தார். அவர் ஒரு நேரத்தில் அடுக்கடுக்கான வெற்றிகளை அல்லாஹ் அவருக்கு தந்து கொண்டிருந்த வேளையில் அவர் தன்னுடைய நண்பர்களிடத்திலே அரண்மனையிலே உரையாடி கொண்டிருக்கின்ற போது சொல்கின்றார், எனக்கு ஒரு ஆசை, இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நிலங்களையும் நாம் கைப்பற்ற வேண்டும், நாம் பிடிக்க வேண்டும்.
அங்கே இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை கொண்டு போய் நிலைநாட்ட வேண்டும். அங்கே வாழுகின்ற மக்களுக்கு இஸ்லாம் தருகின்ற ஆசுவாசத்தை நாம் சுவாசிக்க கொடுக்க வேண்டும். இஸ்லாம் தருகின்ற நிழலில் உலக மக்கள் எல்லாம் ஆசுவாசம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை நான் ஏற்படுத்த வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்தவர்கள் சொல்கின்றார்கள், எனக்கு இத்தோடு ஒரு கவலையும் சேர்ந்தே வருகின்றது. அது என்ன கவலை என்றால், நான் உலகம் முழுக்க இஸ்லாத்தை கொண்டு சேர்த்து விட்டேன், உலகம் முழுவதையும் இஸ்லாத்தினுடைய நிழலின் கீழே ஆசுவாசம் பெறுகின்ற நிலைக்கு நான் கொண்டு வந்து சேர்த்ததற்கு பிறகு, அதற்கு பிறகு அல்லாஹ்வின் பாதையிலே ஜிஹாது செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுமே என்பதுதான் எனக்கு கவலை என்று சொல்கின்றார். அதற்கு பிறகு பிடிப்பதற்கு நிலங்களே இல்லை என்றால் நான் என்ன செய்வேன்? அல்லாஹ்வின் பாதையிலே என்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு என்னை நான் தயார்படுத்திக் கொண்டே இருக்கின்றேன், ஆனால் செய்வதற்கு வேலை இல்லை என்றால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவருக்கு ஒரு வினோதமான கற்பனை ஒன்று தோன்றுகிறது. அவர் சொல்லுகின்றார், ஜின்னுகளுக்கென்று ஒரு நாடு இருக்க வேண்டும், அந்த நாட்டில் ஜின்கள் மாத்திரமே வசிக்க வேண்டும், அந்த நாட்டின் குடிமக்களுக்கு ஜின்னு தான் ஒரு அரசராக இருக்க வேண்டும் என்கிற ஒரு நாடு இந்த மண்ணில் இருக்க வேண்டும். அதையும் சென்று நான் இஸ்லாத்தின் அரவணைப்பின்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், ஜின்னுகளுக்கும் இஸ்லாம் தருகின்ற ஆசுவாசத்தை நான் சுவாசிக்க கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் முகமது அல் ஃபாத்தி. அப்படிப்பட்ட வீரர்களை எல்லாம் இஸ்லாம் இந்த மண்ணுக்கு தந்திருக்கிறது. அவர்களை எல்லாம் தாண்டித்தான் இஸ்லாம் இந்த மண்ணிலே கொடிநாட்டி இருக்கின்றது. அந்த முகமது அல் ஃபாத்திஹ் அவர்களுக்கும் ஆழ் மனதிலே ஒரு எண்ணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும், நாம் செய்யக்கூடிய செயல்களை அல்லாஹ் ஒப்புக்கொண்டானா, நம்முடைய பணிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா, நம்முடைய பணிகளுக்கெல்லாம் வேறு காரணங்கள் ஆழ் மனதிலே ஆணவமோ அல்லது பிறர் மெச்சும் நோக்கமோ பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்கிற எண்ணமோ நம்முடைய இதயத்துக்குள்ளே துளியளவுக்கு வந்து விட்டாலும் நம்முடைய அமல்கள் எல்லாம் காற்றில் பரப்பப்பட்ட புழுதிகளாக மறுமை நாளில் ஆக்கப்பட்டு விடுமே. நான் அப்போது வெறுங்கையோடு அல்லவா அல்லாஹுக்கு முன்னால் நிற்க வேண்டிய நிலை வந்துவிடும் என்று முகமது அல் ஃபாத்திஹ் அவர்களும் கவலைப்பட்டு அவர் அரண்மனையிலே நண்பர்களிடத்திலே உரையாடி கொண்டிருக்கும் போது அதனுடைய இறையச்சத்தை வெளிப்படுத்தினார் என்று அவருடைய வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். இப்படி இஸ்லாத்துக்காக தன்னை தந்தவர்கள், தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் அறிவாற்றல் முழுவதையும் இஸ்லாத்துக்காக தந்தவர்கள் எல்லாம் நமக்கு மறுமையில் என்ன நிலை என்று நினைத்து கவலைப்பட்டிருக்கின்றார்கள். 4 புகழ்மிக்க கலீஃபாக்களின் ஆட்சிக்கு பிறகு அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு தஆலா இவருடைய ஆட்சிக்கு பிறகு ஒரு வம்சாவளி ஆட்சி சிரியாவை தலைமையிடமாக கொண்டு உமையாக்களின் ஹிலாஃபத் என்று அதை சொல்வார்கள். அந்த உமையாக்களின் ஹிலாஃபத் இந்தியா வரைக்கும் இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்தது.
இன்றைக்கு பாகிஸ்தானிலே இருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் தான் முகமது இப்னு காசிம் வந்து இறங்கினார். ஒருங்கிணைக்கப்பட்ட இந்தியாவிலே இருந்த நிலம் அது. இப்படி உலகத்தினுடைய கிழக்கு திசைக்கெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்தவர்கள் உமையாக்கள். அந்த உமையாக்களுடைய வம்சாவளி ஆட்சியில் மிகவும் நீதிமிக்க ஒரு ஆட்சியை தந்தவர் யார் என்றால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவரை இரண்டாவது உமர் என்று சொல்வார்கள். அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற போது இஸ்லாமிய அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. என்றால் இவர்களுக்கு முன்னர் ஆட்சியிலே இருந்தவர்கள் எல்லாம் யாராவது தன்னை புகழ்ந்து கவிதைகளை பாடினாலோ அல்லது அறிவுபூர்வமாக யாரேனும் பேசிவிட்டாலோ அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள். மற்ற நாட்டினுடைய மன்னர்கள் எப்படி இருப்பார்களோ அதை போல. அப்படி யாருக்கெல்லாம் இவர்களுக்கு முன்னால் ஆட்சியிலே இருந்தவர்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்களோ அந்த பட்டியல் எல்லாம் முதலிலே அவர் எடுத்தார் ஆட்சிக்கு வந்தவுடன். ஒரு வினோதமான சம்பவம் இது. ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த பட்டியலை எடுக்கின்றார். எடுத்து பார்த்து இவருக்கு 10,000 பொற்காசுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. யாரு? சோ அண்ட் சோ. இவர் எதற்காக கொடுக்கப்பட்டது? இவர் கவிதை படித்தார், அதனால் கொடுக்கப்பட்டது. கூப்பிடு அவரை, அந்த கவிதையை திரும்ப படி என்று சொல்வார்கள். பக்கத்திலே அரபு இலக்கிய பண்டிதர்கள் எல்லாம் இருப்பார்கள். இந்த கவிதைக்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்று கேட்பார்கள் அவர்களிடத்துல. இந்த கவிதையினுடைய இலக்கிய தரம் என்ன, இதனுடைய இலக்கிய சுவை எப்படிப்பட்டது, இவருக்கு எவ்வளவு கொடுக்கலாம், மன்னரை புகழ்ந்தார் என்பதற்காக 10,000 கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் இதற்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்று கேட்டு 1000 கொடுக்கலாம் என்று சொன்னால் 9,000 கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்று இப்படி பணத்தை திரும்ப கொண்டு வந்து சேர்த்து அரசாங்கத்தினுடைய நிதி நிலையை தூக்கி நிறுத்தியவர். இவருடைய மனைவிக்கு அவருடைய வாப்பா போட்ட நகை, அவர் அந்த பரம்பரையிலே வந்த ஒரு ஆட்சியாளர் தான். அந்த போட்ட நகை எக்கச்சக்கமாக பணம் நகை போட்டிருக்கின்றார். இதெல்லாம் எங்கிருந்து அவர் போட்டிருப்பார்? அரசாங்கத்தினுடைய கஜானாவில் இருந்து தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் உனக்கு இவ்வளவு நகைகளை போட்டிருப்பார், நீ எல்லாவற்றையும் இடத்திலே கொண்டு வந்து கொடுத்து விடு என்று சொல்லிவிட்டு வழக்கமாக போடுகிற நகைகளை அணிந்து கொள், மற்றவை அரசாங்கத்தினுடைய நிதிநிலைக்கு மறுபடி கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து கஜானாவை தூக்கி நிறுத்தியவர். ஒரு நேர்மையான ஆட்சியாளர். அவருடைய மரணப்படுக்கையின் நிலை, இவருடைய ஆட்சியினுடைய தலைமைப்பீடம் எங்கே இருக்கிறது என்றால் சிரியாவில் இருக்கிற டமாஸ்கஸ். சிரியாவுடைய தலைநகரிலே டமாஸ்கஸிலே தான், அப்போ அதான் கேபிட்டல் சிட்டி. அங்கேதான் அவர் மரணத்தை தழுவுகிற நிலையிலே இருக்கின்றார்கள். அவர் அப்போது விரிந்து பரந்த ஒரு அரசாட்சியினுடைய அதிபதி கலீஃபா. அவர்களுக்கு வேண்டப்பட்ட நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், கலீஃபா அவர்களே, நாம் இந்த நோயிலே நீங்கள் கிடந்து அகப்படுகிறீர்கள், சிக்கி தவிக்கிறீர்கள்.
நீங்கள் இந்த நோயிலே மரணமடைந்து விடுவீர்கள் என்று நீங்களும் நினைக்கிறீர்கள், நாங்களும் நினைக்கிறோம். கிட்டத்தட்ட வாழ்க்கையினுடைய கடைசி படிக்கட்டுக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். ஒன்று செய்யுங்கள், சிரமத்தோடு சிரமமாக நாம் இங்கிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு போய்விடலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமிக்கு போய் சேர்ந்து விடலாம். அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு அடுத்தபடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய அடக்கம் இருக்கிறது. அதற்கடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய அடக்கம் இருக்கிறது. அதற்கு அடுத்து இன்னொருவர் அடக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அளவுக்கு ஒரு இடம் ஒன்று இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் எப்படி இருக்கும் என்றால், முதலாவது அவருடைய இப்படி தலையை வைத்து இப்படி அடக்கியிருப்பார்கள். அதுக்கு அடுத்து அவருடைய நெஞ்சு பகுதிக்கு நேராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய தலையை வைத்து கொஞ்சம் கீழே இறக்கி அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய நெஞ்சுக்கு பக்கத்துல உங்களுடைய தலையை வச்சு அப்படி கொஞ்சம் கீழே இறக்கி அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இப்படித்தான் வரிசையா தான் இருக்கும். இந்த விரலை ஞாபகம் வச்சுக்க, அப்படித்தான் இருக்கும். இன்னொரு நபர் அடக்கம் செய்யப்படுவதற்கான இடம் இருக்கிறது. நீங்கள் மதீனாவுக்கு அங்கு போய் சேர்ந்து விட்டால், மதீனாவில் வைத்து நீங்கள் மரணமடைந்தீர்கள் என்றால் அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் அதை விரும்பினால் யாரும் அதை மறுக்க மாட்டார்கள். நீங்க தான் ஹலீஃபா, உங்களுக்கு தான் உச்சபட்சமான அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் ஒரு இரையச்சம் உள்ளவர், நிதி நிலைமையிலே தத்தளித்துக் கொண்டிருந்த இஸ்லாமிய அரசை தூக்கி நிறுத்திய ஒரு சிந்தனையாளர். இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, அவருடைய ஆட்சி காலத்தில் தான் ஏழைகள் இஸ்லாமிய அரசின் கீழ் எங்கும் இல்லை என்கிற நிலை வந்தது. நிதி நிலைமை மிகவும் வளமாகிவிட்டது. அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய நிதிகளை எல்லாம் அடைத்து வைப்பதற்கு, போட்டு வைப்பதற்கு எங்களிடத்திலே தேவையான அளவுக்கு கிடங்குகள் இல்லை என்கிற குற்றச்சாட்டு ஹலீஃபாவின் மீது சொன்னார்கள். இத்தனைக்கு எத்தனை வருடம் ஆட்சியில் இருந்திருப்பார் என்று நினைக்கின்றீர்கள்? அரசாங்கத்தினுடைய நிதிகளை போட்டு வைப்பதற்கு கிடங்குகள் இல்லை என்கிற குற்றச்சாட்டு ஹலீஃபாவின் மீதே குற்றச்சாட்டு வந்தது. அவர் சொன்னார், சேகரித்து வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? ஆகையினால் அரசு ஊழியர்கள் எல்லோருக்கும் இலவசமாக வீடுகளை கட்டி கொடுங்கள். எல்லாருக்கும் கட்டி கொடுத்து விட்டார்கள். கொஞ்ச நாளையில நிதி நிலைமை மிச்சம் இருக்கிறது என்றார்கள். அரசு ஊழியர்களில் யாருக்கெல்லாம் திருமணமாகவில்லையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைங்க, மகர கவர்மெண்டே கொடுக்கும்னு சொல்லுங்க. எல்லோரும் திருமணம் செய்து கொண்டு விட்டார்கள். நிதி நிலைமை இன்னும் வளமாகவே இருக்கிறது. சரி, எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு ஒட்டகத்தை அல்லது ஒரு குதிரையை வாங்கி கொடுங்கள், வாகனத்தை இலவசமாக வாங்கி கொடுங்கள் அரசு ஊழியர்களுக்கு. வாங்கி கொடுத்து விட்டார்கள். இன்னும் நிதி நிலைமை வளமாக இருக்கிறது.
நான் என்ன செய்வேன்? அவர்கள் சொன்னார்கள், நான் இதற்கு மேல் என்ன செய்வேன்? பேசாமல் ஒன்று செய்யுங்கள், இந்த தானியங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் மலைகளுக்கு மேலே தூவி வைத்து விடுங்கள். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய எல்லைக்கு மேலே பறக்கின்ற பறவைகள் பசியோடு நுழைந்தன, வயிறு நிரம்பி வெளியே போயிற்று என்று வரலாறு வரட்டும். இதற்கு மேல் நான் எங்கே கொண்டு போய் அதை கொட்டுவேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு வளமான ஆட்சி. நிதி ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போது ஏற்கனவே கொடுத்தவற்றையெல்லாம் திரும்ப பெறுகிற அளவுக்கு நிலைமை தள்ளாடியது. கடைசி கட்டத்தில் வளமான ஒரு அரசை அவர் உண்டாக்கி விட்டார். மக்கள் அவர் மீது எவ்வளவு பிரியம் வைத்திருப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் நண்பர்கள் சொல்கிறார்கள், மரணப்படுக்கையில் இருக்கும் போது நீங்கள் மதீனாவுக்கு வாருங்கள், நாம கூட்டிட்டு போறோம் உங்களை, அங்கே வைத்து மரணம் அடைந்தால் வரலாற்றில் ஒரு புகழ்மிக்க இடத்திலே உங்களுக்கு அடக்கம் கிடைத்துவிடும். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அடுத்து நீங்கள் இடம் பெற்று விடலாம் ரசூலுல்லாஹ்வுடைய ரௌலாவுக்கு பக்கத்தில் என்று சொன்னபோது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த நினப்பு எனக்கு இருக்கிறதாக அல்லாஹ்வுக்கே தெரியக்கூடாது. அல்லாஹ்வுக்கு தெரியாம எது இருக்குமா? அல்லாஹ்வுக்கு தெரியாம எது இருக்குமா? நான் இப்படி நினைக்கிறேங்கிறது கூட அல்லாஹ்வுக்கு தெரியக்கூடாது. அது அவ்வளவு புனிதமான இடம், நான் அதுக்கெல்லாம் தகுதியானவன் கிடையாது. இப்படி எல்லாம் என்கிட்ட காதுகள்ல எதையும் ஒண்ணு சொல்லாதீங்க. ஒருவேளை நான் அப்படி ஆசைப்பட்டுட்டா அந்த ஆசைக்கு தண்டனையாக நரகத்தை தவிர வேறு எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் தரட்டும், நான் ஒத்துக்கிறேன். நரகம் மட்டும் வேண்டாம், ஏன்னா அது பயங்கரமான தண்டனை அல்லாஹ் சொல்லிட்டான், அது மட்டும் எனக்கு வேண்டாம், வேறு எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் தரட்டும். நான் இப்படி ஆசைப்படுவது அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஏதோ சொல்றீங்க, இந்த மாதிரி விஷயத்தை என் காதுக்கே கொண்டு வராதீர்கள். யார் அவர்? ரசூலுல்லாஹ்வுடைய கனவை நனவாக்கியவர்கள். ரசூலுல்லாஹின் கனவு என்ன? வளமான ஒரு அரசு, ஏழைகளற்ற அரசு உருவாக வேண்டும் என்பதுதான். ரசூலுல்லாஹின் கனவு என்ன? 8 திக்குகளுக்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான். அதை செய்தவர்கள். அவர்கள் அப்படி நினைப்பதையே நரகத்தை தவிர வேறெந்த தண்டனை தந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கான குற்றம் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் மறுமையை பற்றிய எப்படிப்பட்ட எண்ணத்தை இதயத்திலே சுமந்திருப்பார்கள் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதுதான் அன்புக்குரியவர்களே நம்முடைய முன்னோர்களின் நிலை. நம்முடைய எல்லா பணிகளும் எல்லாவற்றையும் அல்லாஹுக்காக செய்தார்கள், எல்லாவற்றையும் அல்லாஹுக்காக அர்ப்பணித்தார்கள். ஆனால் மறுமையிலே நம்முடைய நிலை என்ன என்று கவலைப்பட்டார்கள். ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை வஃபாத்தாகின்றார்கள்.
புதன்கிழமை அவர்களுக்கு தலைவலி ஆரம்பித்தது. மரணத்துக்கான அறிகுறியை காட்டுகின்ற தலைவலி அது. புதன்கிழமை தொழுகை நடத்தினார்கள். வியாழக்கிழமை அவர்களால் பள்ளிவாசலுக்கு வர முடியவில்லை. வெள்ளிக்கிழமை வர முடியவில்லை. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர முடியவில்லை. திங்கட்கிழமை அதிகாலை பள்ளிவாசலிலே தொழுகை எப்படி நடக்கிறது என்று வீட்டின் திரையை விலக்கி பார்த்துவிட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று எல்லாரும் தொழுகிறாங்க, சந்தோஷப்பட்டார்கள், சமுதாயம் ஒற்றுமையா இருக்கிறது என்று. அந்த நேரத்தில் மயக்கம் விழிப்பு, மயக்கம் விழிப்பு, கொஞ்ச நேரம் விழிப்பு, கொஞ்ச நேரம் மயக்கம். திடீரென்று ஏதோ ஒன்று நடந்து விட்டதை போல பதறி போய் தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு சொன்னார்கள், ஆயிஷா, வீட்டினுடைய இந்த மூலையில் கொஞ்சம் தங்க காசுகள், சின்ன சின்ன காசுகள் இருக்கிறது, அதை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னார்கள். 7 அல்லது 8 காசுகள் இருந்தன. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வதே 7 அல்லது 8 என்பதுதான். பெண்கள் என்றால் தங்கத்தின் மீது எவ்வளவு மோகம் கொண்டவர்கள் எண்ணி பாருங்கள். அந்த கிராமும் அந்த அந்த பாயிண்ட் வரைக்கும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. ஆனா ஆயிஷா நாயகி அதை கூட நம்பர் கூட ஞாபகம் இல்லை. 7 அல்லது 8 நம்ம பொருள் இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய கையில வைத்தார்கள். அந்த கையை அப்படி பார்த்தார்கள். அப்படி 7 8 காசை கையில் வைத்துக் கொண்டு சொன்னார்கள், இதை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து விடுங்கள். இதே நிலைமையில் இந்த 7 8 தங்க காசுகள் என்னுடைய வீட்டில் இருக்கும் போதே நான் மரணம் அடைந்திருந்தால் நாளைக்கு நான் அல்லாஹ்விடத்தில் எப்படி என்னுடைய முகத்தை கொண்டு போய் காட்டுவேன் என்று சொன்னார்கள். எப்படி என் முகத்தை கொண்டு போய் நான் அல்லாஹ்ட்ட காட்டுவேன்? 7 8 காசை வீட்டில் வச்சிருக்கிறேன், உடனடியாக அதை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். நாளைக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்பதை எண்ணித்தான் தங்களுடைய வாழ்க்கை முழுக்க நடத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்ந்து வந்த சஹாபாக்களும் நம்முடைய மூத்த முன்னோடிகளும் இஸ்லாத்தை இந்த மண்ணில் நிலைநாட்ட பாடுபட்ட அத்தனை பேரும். ஒரு மூமினுடைய எண்ணம் மறுமையை இலக்காக கொண்டேதான் இருக்க வேண்டும். மறுமைக்காகத்தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம். அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் சில வசனங்களில் சொல்லுவான், வமன் ஜாஹத ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸி வமன் அபுஸர ஃபஇன்னமா லினஃப்ஸி வமன் பகில, யார் கஞ்சத்தனம் செய்கிறானோ அது அவனுக்கு தீங்கு நடப்பதற்காகவே அவன் கஞ்சத்தனம் செய்கிறான். யார் அகப்பார்வையுடன் விழிப்போடு இருக்கிறானோ அவனுக்கு நல்லது நடப்பதற்காகவே அவன் விழிப்போடு இருக்கிறான். யார் அல்லாஹ்வின் பாதையில் தன் முனைப்போடு பணிகள் ஆற்றுகிறானோ அவன் தன்னுடைய நன்மைக்காகவே பணியாற்றுகிறான். எல்லாம் அது அவனுக்குத்தான். ஒருவருக்கு உபகாரம் செய்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்குத்தான். நேரத்தை அல்லாஹ்வுக்காக தருகிறீர்கள் என்றால் அது உங்களுக்காக நீங்கள் செலவு. ஃபலி நஃப்சி ஃபலி நஃப்சி, இந்த வார்த்தையை எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் ஒரு 10-11 வசனங்களிலே சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். எல்லாம் உங்களுக்கே திரும்ப வரப்போகிறது.
வட்டியும் முதலுமாக வரப்போகிறது. இந்த உலகத்தில் தான் வட்டி பெரும் பாவச் செயல். மறுமையில் அல்லாஹ்வே உங்களுக்கு வட்டி போட்டு தரப்போகிறான் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளுக்கெல்லாம். மறுமையில் அனுமதிக்கப்பட்டவைகளில் வட்டியும் ஒன்று. வட்டி என்றால் பணத்துக்கல்ல, மறுமையிலே எந்த நாட்டு கரன்சியும் செல்லுபடியாகாது. நன்மைகள் பன்மடங்காக பெருக்கி தரப்படும் என்று. எனவே மறுமையை இலக்காக கொண்டு ஒரு சமுதாயம் இயங்குமானால் அந்த சமுதாயத்துக்கு அழிவில்லை. இல்லை என்றால் மறுமை நம்பிக்கை எந்த சமுதாயத்தின் உள்ளத்திலே இருந்து அகற்றப்படுகிறதோ அந்த சமுதாயம் தன் கையை எடுத்து தானே குத்திக் கொள்கிறது என்று பொருள், தன் கண்ணை தானே அழிக்கிறது என்று பொருள், தன் எதிர்காலத்தின் மீது தானே மண்ணை அள்ளி போடுகிறது என்று பொருள். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன், அல்லாஹுவை யூமினூன் ஈமான் கொள்வார்கள், ரசூலை ஈமான் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு ஆகிரத் என்று வருகின்ற போது யூகினூன் ஈகான் கொள்வார்கள். ஈகான் என்றால் மிக உறுதியாக நம்புவார்கள் என்றதற்கு பொருள். எனவே அதில்தான் ஷைத்தான் அவநம்பிக்கையை ஏற்படுத்துவான். எனவே அந்த வறுமையை இலக்காக கொண்டு இயங்குகின்ற நல்ல மக்களாக நாம் திகழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அதற்குரிய நல்ல சிந்தனையை நம் அனைவருக்கும் வழங்கியருள் புரிவானாக.